அனைவருக்கும் நமஸ்காரம். சிம்ம ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காலதேவனுக்கு 5ஆம் பாவகம், சூரியனுடைய அதிபதி ஆதிக்கம் கொண்டது சிம்மம்ங்க. எதையுமே அதிகாரம், எதையுமே கவனமாக இருக்கக்கூடியவங்க, சின்ன கோபங்கள் வந்தாலும் அது வந்து அர்த்தத்தோட கோபப்படக்கூடியவங்க நீங்கள் தாங்க. இருப்பினும் இந்த ஆண்டு உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மே மாதத்துலேருந்தே உங்களுக்கு எப்படி வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ கேது பகவான் உங்களுக்கு வந்துடுவார், ஜென்மத்துக்கே வரக்கூடிய காலகட்டங்கள். இருப்பினும் உங்களுடைய குரு பகவான் எந்த விஷயத்தை கொடுக்குறார் அப்படின்னா நல்ல விஷயத்தை கொடுக்குறார். பயப்படவே வேண்டாம். எல்லா ராசிக்காரர்களுக்குமே குரு நல்லதான் கொடுப்பார். அதாவது 11ல் வந்து குரு வந்து உட்கார்றார். மிதுனத்தில் வந்து அமரக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் உட்கார்றார். மிதுனம் அப்படிங்கிறது என்னதுங்க? கம்யூனிகேஷன். அப்போ உங்களுக்கு மக்கள் வழியே மக்கள்னால ஒரு செல்வாக்கு, கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும், மக்கள் தொடர்பு நல்லா இருக்கும், நட்பு வட்டாரம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். 5ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்.